indo chinese recipes உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த starter ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ஹனி கார்லிக் காலிஃப்ளவரை நம்ம ஈஸியாக வீட்லேயே செஞ்சிடலாம். காலிஃப்ளவரை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சுடு தண்ணி ஊற்றி 5 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சு போலில் மைதா, சோள மாவு, மிளகாய்த்தூள், உப்பு, மிளகுத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு காலிஃப்ளவரை ஆட் பண்ணி கோட் ஆகிற மாதிரி கலந்து விடுங்க. பேனில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் காலிஃப்ளவரை சேர்த்து நல்ல ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட் கடாயில் எண்ணெயை ஊற்றி நறுக்கின பூண்டு, வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு உப்பு, மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்து கலந்து விட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு soya sauce, vinegar, tomato ketchup add பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பவுலில் சோளமாவு சேர்த்து தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு கரைச்ச சோளமாவை சேர்த்து கலந்து விடுங்க. பொரிச்ச காலிஃப்ளவரை சேர்த்து சாஸில் கோட்டாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேன், வெங்காயத்தாள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பரான starter இப்போ ரெடி ஆகிடுச்சு. செஞ்ச உடனே நல்ல சூடாக ஃப்ரைட் ரைஸ் இல்லைன்னா நூடுல்ஸ் வச்சு ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.